ரோடு போட்டு ஆசை ஆகுது, இன்னும் ஊருக்குள்ள பஸ் விட மாட்டேன்றாங்க. பள்ளிமுருகன் போயிட்டானா?
தெரியாது.
கையும் போயிட்டானா?
தெரியாது.
சரி தம்பி, நம்ம ஊர்ல இருந்து சின்னமனூருக்கு எத்தனை கிலோமீட்டர்?
இருபத்தி ரெண்டு.
அப்ப சின்னமனூர்ல இருந்து நம்ம ஊருக்கு சொல்லுப்பா.
அது அந்த ஊருக்காரங்க தான் கேட்கணும்.
நாட்டுல எவனுக்குமே விவரம் பத்தலடா. ஆஹா, சரிதான்டா.
அண்ணா வணக்கம்.
பாத்திர வேண்டிதான். மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க? நினைச்சு கட்டிக்கிறேன். ஏண்டா ஏன்டா விளையாடுறீங்க? தொலைச்சிருவோம், கட்டு சீரழிஞ்சு போவீங்க. அண்ணே அவசரப்படாதீங்க, நீங்க பெரியவங்க, நீங்களா பார்த்து ஒரு நியாயத்தை சொல்லுங்க. நான் பாட்டுக்கு சும்மா இருந்துக்கிறேன், நீங்க போட்டு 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 அடிக்கலாமா? உங்களுக்கு எனக்கு பிரச்சனை தான் சொல்லுங்க, உங்க காலில் வேணா வந்துடுறேன். என்னதான் இருந்தாலும் ஒரு ஊருக்காரங்க நம்ம, நல்லா யோசிச்சு பாருங்க. நான் ஏதாவது தப்பு பண்ணிருந்தா செருப்பால அடிக்க. அடிக்க. அடிக்க, நீங்க அப்படி ஆள் இல்ல, நீ தங்கமான வர்றாரு. ஐயோ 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 ஐயோ
நிறுத்தியா? அட நிறுத்தியானா? ஏன் அடிக்கிற? கேக்குறதுக்கு ஆள் இல்ல நினைச்சியா? இவர் யார் தெரியுமாயா?
ஆஹா
நான் கட்டிக்க போற புருஷையா?
ஆ ஐயோ மூக்குடா, டேய் மூக்குடா, விட்றா. ஐயோ டேய் டேய் டேய், நான் உள்ள டேய் டேய் ஐயோ மூக்குடா, ஐயோ கடிக்காத கடிக்காத. ஐயோ
போதும் விடியா.
மின்னலுக்கு நீ என்னை கட்டிக்க போற புருஷன் என்ன சொன்ன?
ஆமாயா.